நீலகிரி உதகை மறை மாவட்ட கத்தோலிக்க திருச்சபையின் சார்பில் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை தியானித்து தவக்கால பரிகார பவனி நடைபெற்றது. இதில் திரளான மக்கள் சிலுவை சுமந்தபடியே பங்கேற்பு. நீலகிரி உதகை மறை மாவட்ட கத்தோலிக்க திருச்சபையின் ஏற்பாட்டில் தவக்கால பரிகார பவனி உதகை காந்தல் குருசடி இயேசுவின் திருத்தலம் தென்னகத்தின் கல்வாரி மா மாநில திருத்தலம் சார்பில் உதகையில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ கத்தோலிக்க ஆலயங்களில் துவங்கிய சாம்பல் புதன் அன்றிலிருந்து புனித வெள்ளி இயேசு உயிர்த்தெழும் ஞாயிறு வரையில் கிறிஸ்தவர் புனித தவக்கால நோன்பு அனுசரித்து வருகின்றனர். தவக்காலத்தின் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை ஆண்டுதோறும் தவக்கால பரிகார பவனி நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டும் தவக்காலத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள கத்தோலிக்க திருச்சபையின் ஆலயங்களிலிருந்து கிறிஸ்தவ மக்கள் தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் ஒன்று கூடினர். தவக்கால பரிகார பவனியை தூய இருதய ஆண்டவர் பே பேராலயத்தில் பங்கு தந்தை ரவி லாரன்ஸ் துவக்கி வைத்தார். முன்னிலை குருசடி திருத்தலத்தின் பங்குத்தந்தை அதிபர் ஜெயக்குமார், உதவி பங்குத்தந்தை ஜூடு மற்றும் பங்கு மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். உலக சமாதானத்திற்காகவும் நீலகிரி மாவட்ட மக்கள் மற்றும் இயற்கை வளம் பாதுகாக்கப்படவும் மழை வர வேண்டும் மற்றும் நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நல்லாட்சி தலைவர்களை தேர்ந்தெடுக்கவும் முதன்மை நாடாக இந்தியா இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த தவக்கால பரிகார பவனி தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் இருந்து துவங்கி சேரிங் கிராஸ், கார்னேசன் சாலை, உதகை அரசு மருத்துவமனை, குழந்தை இயேசு ஆலயம் சாலை, மேரிஸ் ஹில், ரோஹிணி, காந்தல் என சாலைகள் வழியாக கிறிஸ்தவ மக்கள் சிலுவை சுமந்தபடியே மூன்றாயிரத்துக்கு மேலான பங்கு மக்கள் திரளாக கலந்து கொண்டு தவக்கால பரிகார பவனியில் பிரார்த்தனைகளும் பாடல்களும் பாடி நடந்து வந்தனர். தொடர்ந்து காந்தல் முக்கோணத்தில் இருந்து உதகை மறை மாவட்ட ஆயர் அமுல்ராஜ் அவர்கள் தலைமையில் சிலுவை பாதை துவக்கப்பட்டது. உடன் மறை மாவட்ட முதன்மை குரு we Christopher Lawrence, பொருளாளர் லாரன்ஸ் ஸ்டீபன், பங்கு தந்தை பிராங்க் ஃபிங்கர் போஸ்ட் த்ரிஷா ஆலயம் பங்கு தந்தை லியோன் பிரபாகரன், குழந்தை திரோசா பள்ளியின் கிங்ஸ்டன் சூசையப்பர் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் பெரியநாயகம், பெனடிக் மைக்கேல் வின்சென்ட் பால் மற்றும் அனைத்து பங்கு குருக்கள் கலந்து கொண்டு உதகை காந்தல் குருசடி திருத்தலத்தில் நுழைந்ததிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் சிலுவை பாதை ஒவ்வொரு தலமாக தியானிக்கப்பட்டு மக்கள் சிலுவை சுமந்து செய்ய சென்றனர். தொடர்ந்து உதகை காந்தல் குருசடி திருத்தலத்தில் உதகை மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் அவர்களின் தலைமையில் கூட்டு பாடல் திருப்பலி நடைபெற்றது. இதில் திரளான மக்கள் வருகை தந்தனர். சிறப்பு ஆசிர்வாதத்துடன் திருப்பலி நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்து அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் நிறைவாக குருசடி திருத்தலத்தின் அதிபரும் பங்குத்தந்தை ஜெயக்குமார் அவர்கள் நன்றி உரையில் இந்த திரு தவக்கால பரிகார பவனி மற்றும் சிலுவை பாதைகள் திருப்பலி அன்பில் இருந்து இவைகள் சிறப்பாக செய்து தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
ஒவ்வொரு மகனையும் மகளையும் கைகளிலே சிலுவையை ஏந்திக் கொண்டு இந்த உலக மக்களுக்கு அமைதியை தாரும். இந்த பாராளுமன்ற மக்களவை தேர்தல் நல்ல விதமாய் நடைபெற, மக்கள் நல்ல விதமாய் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க அவர்களிலே பரிசுத்த
தவறாது நான்.
திவ்ய இயேசுவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
கஷ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை
நான் முதல் நிலை, இயேசு சிலுவை சாவிற்கு கையளிக்கப்படுகின்றார்.
நான் உண்மையை உலகிற்கு காட்ட வந்தேன். நானே உண்மையும் உயிரும் வழியும் ஒளியும். உண்மைக்கு சாட்சியாக வந்த என்னை இந்த உலகம் தீர்ப்பிடுகின்றது. இவ்வுலகத்தின் செயல்களுக்கு தீர்ப்பு கூற வேண்டியவன் நான் இருக்க, இவ்வுலகம் எனக்கே தீர்ப்பிடுகின்றது. அதுவும் அநியாய தீர்ப்பு. இங்கு குழுமி இருப்போரே பொய் கூறி தூற்றும் போதும் பழி சுமத்தி பரிகசிக்கும் போதும் என்னையே குற்றம் சாட்டுகிறீர்கள்.
அன்புக்குரியவர்களே, தவக்காலத்தின் ஐந்தாவது வாரத்திலே இந்த உதகை நகரிலே இந்த பரிகார பவனியை எடுப்பது வழக்கமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆண்டு சில முக்கியமான கருத்துகளுக்காக இந்த பவனியானது எடுக்கப்படுகின்றது. முதலிலே உலகிலே அமைதி நிலவ வேண்டும். உலகம் அமைதியற்ற நிலையில் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் உக்ரைன் போர், பாலஸ்தீன் எருசலேம் போர், இது போன்றவைகள் மனிதர்களை பாதித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே உலக அமைதி ஏற்பட வேண்டும் என்பதற்காக முக்கியமாக இந்த பரிகார பவனியானது எடுக்கப்படுகின்றது. இரண்டாவதாக, நமது நாட்டிலே ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும். தேர்தல் சமயத்தில் இருக்கின்றோம். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து மக்களை அன்பு செய்கின்றவர்களை, மக்களுக்காக உழைக்கின்ற தலைவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த பவனியானது எடுக்கப்படுகின்றது. மூன்றாவதாக, இந்த உதகை நகரிலே இப்பொழுது மழை இல்லாமல் இருக்கின்றது. இந்த கோடை காலத்திலே தண்ணீர் பஞ்சம் வரும் போல தோன்றுகின்றது. எனவே இறைவன் மழையை பொழிந்து இந்த உதகை நகரிலே இருக்கின்ற மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த கருத்திலையும் இந்த பவனியானது எடுக்கப்படுகின்றது. அடுத்ததாக, இப்போது நமது மாணவ செல்வங்கள் தங்களுடைய இறுதி தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நல்ல விதத்திலே தேர்வு தேர்வுகளை எழுதி வெற்றியடைந்து தங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக அமைய வேண்டும் என்று என்ற கருத்திற்காகவும் இந்த பவனியானது எடுக்கப்படுகின்றது. எனவே இந்த பவனியில கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்.